கிறிஸ்தவம் என்பது யூத மதத்தின் தொடர்ச்சி அப்படின்னும் அதனுடைய முழுமையான வடிவம் அப்படின்னு கிறிஸ்தவங்க சொல்கிறாங்க. யூத மார்க்கத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அது கிறிஸ்தவ மார்க்கத்தில் நிறைவேறி இருக்கிறது அப்படின்னு கிறிஸ்தவங்க சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலே யூதர்கள் கிறிஸ்தவத்தை நிராகரிக்கிறாங்க. கிறிஸ்தவம் என்பது யூத மதத்தின் தொடர்ச்சி என்றால் யூதர்கள் ஏன் அதை நிராகரிக்கிறாங்க கிறிஸ்தவத்தை? கிறிஸ்தவர்கள் இந்துக்களை எல்லாம் மதமாற்றம் பண்ணுறாங்க நம்ம நாட்டில். உலகம் பூரா போய் பல இனங்களையும் கிறிஸ்தவர்களாக்கி இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது யூத மதத்திலிருந்து தான் கிறிஸ்தவம் வந்திருக்குது அப்படின்னு கிறிஸ்தவர்கள் சொல்வதை யூதர்கள் ஏற்றுக்கிறது இல்லை. இது ஏன் அப்படிங்கிறது தான் முக்கியமான கேள்வி. ஆரம்ப நாட்களில் பல யூதர்கள் கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கிட்டாங்கன்றது உண்மை. கிறிஸ்தவ மதத்தை தொடங்கியதே சில யூதர்கள் தான் அப்படிங்கிறதும் உண்மை. இதுவரை சரித்திரத்தில் பல யூதர்கள் கிறிஸ்தவர்களாக மாறினார்கள் என்பதும் கூட உண்மைதான். ஆனால் பெரும்பான்மையான யூதர்கள் கிறிஸ்தவத்தை நிராகரிக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக யூதர்களை கிறிஸ்தவர்களாக மாற்றுவது.